10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
போலி ஸ்டாக் மார்க்கெட் செயலி மூலம் மோசடியில் ஈடுபட்ட 4 பேரை கோவை சைபர் கிரைம் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். கோவை ஆர்எஸ்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் ராமசாமி. தனியார் நிறுவன ஊழியரான இவரிடம் வாட்ஸ்அப்பில் ஒருவர் தொடர்பு கொண்டுள்ளார். தங்களின் செயலி மூலம் பங்குச்சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என அவர் கூறியுள்ளார். இதனால் ராமசாமி பெயின் என்ற செயலியை பதிவிறக்கம் செய்துள்ளார். அவர்கள் டெலிகிராம் செயலியில் உள்ள ஒரு குழுவில் ராமசாமியை இணைத்துள்ளனர். அந்த குழுவில் தினசரி எந்த கம்பெனியின் பங்கை வாங்க வேண்டும், அதை எப்போது விற்க வேண்டும் உள்ளிட்ட தகவல்கள் பகிரப்பட்டுள்ளன. மேலும் முதலீடு செய்தவர்களுக்கு கிடைத்த லாபம் குறித்தும் பகிர்ந்து ஆசையை தூண்டியுள்ளனர். இவற்றை உண்மை என நம்பிய ராமசாமி சுமார் 9,08,000 ரூபாயை முதலீடு செய்துள்ளார். இந்நிலையில் அந்த செயலியில் ராமசாமி கணக்கில் இருந்த தொகை 32 லட்சம் ரூபாய் எனவும், இதை எடுக்க மேலும் அவர் பணம் செலுத்த வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதனால் சந்தேகம் அடைந்த அவர் கோவை சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். இந்த புகாரின்படி கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் மோசடியில் ஈடுபட்டது ராஜஸ்தானைச் சேர்ந்த சத்ய நாராயணன், கிசான் சௌத்ரி, சுனில் சரண், சந்தீப் குமார் எனவும் அவர்கள் பல்வேறு வங்கிகளில் 11 கணக்குகளை வைத்திருந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து ராஜஸ்தான் சென்ற கோவை சைபர் கிரைம் போலீசார் 4 பேரையும் கைது செய்து கோவைக்கு அழைத்து வந்தனர். அவர்களிடம் இருந்து மொபைல் போன்கள், 5 சிம் கார்டுகள் மற்றும் 4 வங்கி கணக்கு புத்தகங்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. அவர்களின் வங்கி கணக்கில் இருந்த 4 லட்சம் ரூபாயை போலீசார் முடக்கினர். இந்த கும்பலின் வங்கி கணக்கில் 3 கோடி ரூபாய்க்கும் மேலாக பணப்பரிமாற்றம் நடந்துள்ளது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.